N S A astro சேனலை தொடர்பிற்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஐந்து விதமான ரேகை அமைப்பு பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் ஒரு ரேகை இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பொருளாதார சார்ந்த விஷயங்களை வளர்ச்சி ஏற்படும். சில பேர்லாம் பிறப்பின் அமைப்பிலிருந்தே நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்வாங்க. அந்த மாதிரி கைரேகை எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். சில பேருக்கு வாழ்க்கையோட பிற்பாதி வாழ்க்கையில் ஒரு முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசுல ஒரு வளர்ச்சிகள் ஏற்படும். அது வந்து அதிர்ஷ்டங்களை நோக்கி கூட இவங்க வந்து பயணிக்கலாம். இல்லை பிஸ்னஸ் ரீதியான விஷயங்களை பயணிக்கலாம். அதுக்குண்டான ரேகை அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். ட்ரேடிங் பண்ணுறேன், இல்லை ஒரு சாதகமாக வருமா, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களை மூவ் பண்ணி அதில் நல்ல ஒரு ப்ராஃபிட் ஏற்படக்கூடிய கைரேகை அப்படின்றது நம்ம வந்து சொல்ல போகிறோம். இதை தவிர்த்து சில பேர் கைரேகைகளை பார்க்கும்போது கவர்மெண்ட் ஜாப் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த ஃபிஷ் குறி அமைப்பு இந்த மாதிரி ஒரு சிம்பிள்லாம் இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு வளர்ச்சியை தரும் சொல்கிறேன். இந்த மாதிரி அதிர்ஷ்டமான ரேகையை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஆண்கள் வலதுகையை பாருங்கள், பெண்கள் இடதுகையை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்களில் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் கைரேகை பார்க்கணும்னா இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு உங்கள் நேம் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா ஜாதகம் டீட்டெயில் நீங்கள் அனுப்பிச்சுன்னா ஜாதகம் கணிச்சு சொல்லிடுவோம். கைரேகை பார்க்கணும்னா நாங்கள் அனுப்புகிற டெமோ ஃபோட்டோ மாதிரி நீங்கள் கைரேகை பண்ணுங்கள். மொபைல்லேயே ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். உங்களுக்கு கால் பண்ணுற டைம் மெசேஜில் உடனே சென்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த டைமுக்கு உங்களுக்கு கால் பண்ணும். சரி வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். சாரோட கைரேகைகளை பாருங்கள். விதி ரேகை ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த அமைப்பில் விதி ரேகை கிளியராக இவருக்கு வந்து இருதய ரேகையை நோக்கின மாதிரி பயணிச்சு அங்கேருந்து ஒரு ரெண்டு எம்எம்ல விதி ரேகை மாறி சனீஸ்வரன் மேலே நோக்கின மாதிரி பயணிக்கிறாங்க. இந்த ரெண்டு விதி ரேகையும் சரி நல்ல ஒரு ஸ்டெடியாக இருக்குது. ஆனால் அதே அமைப்பில் பக்கத்தில் பாருங்கள், இவருக்கு தன ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இவர் கிளியராக இவர் இருபத்தி ஏழு வயசில் கனெக்ட் ஆகிட்டு சூரிய மேலே நோக்கிற மாதிரி பயணிக்கிறாங்க பாருங்கள். நான் உங்களுக்கு ஜூம் பண்ணியும் காட்டுறேன். இந்த சூரிய மேலே நோக்கிற மாதிரி தனரேகை இந்த அளவுக்கு சிறப்பாக இருந்துட்டாலே இவர் வந்து இருபத்தி ஏழு வயசுலேருந்து நல்ல ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இவர் கரெக்டாக இருபத்தி ஒன்பது வயசு வரக்கூடிய அமைப்பில் தொழிலுக்கு உண்டான ரேகையும் இவருக்கு வந்து கனெக்ட் ஆகுது. அப்போது தொழில் மூலியமாக இவங்க பணம் சம்பாதிப்பாங்க. ஏன்னா இவருக்கு சனி மேலே நோக்கிற மாதிரி தான் விதி ரேகை பயணிக்குது. சனீஸ்வரன் தான் வந்து தொழில் காரகம் சொல்லக்கூடியவங்க. அந்த அமைப்படி பார்க்கும்போது இவருக்கு தொழில் மூலியமாக இவருக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள், குடும்ப சப்போர்ட்டும் இவருக்கு கிடைக்கும். அதேமாதிரி இவருக்கு இருபத்தி ஏழு வயசுலேருந்து பார்க்கும்போது நல்ல ஒரு இண்டிவிஜுவலாக மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். இப்போ வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கைரேகை எத்தனை பேர் கைரேகைகள் இருக்குன்னு கமெண்டில் தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு ஆயில் ரேகை எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆயில் ரேகை எண்டில் உங்களுக்கு வந்து ஃபிஷ் குறி அமைப்போடு உங்களுக்கு கனெக்ட் ஆகிடுச்சுனாலே உங்களோட கடைசி காலங்கள் சொல்லக்கூடிய அமைப்புலாம் நல்ல ஒரு வெல்த்தியான லைஃப் தான் நீங்கள் வந்து வாழ்வீங்க. உங்களை பார்த்துக்கூடிய நபர்களும் சரி, குடும்ப உறுப்பினர்களும் சரி, உங்களை நல்ல கேரிங்காக நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோடு உங்களை வந்து நடைபெறக்கூடிய அமைப்புன்ற மாதிரி உங்களோட கடைசி காலங்கள் கொண்டு போகும். அதில் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்களில் எந்த ஒரு ஸ்ட்ரகுளும் ஏற்படாது சொல்லக்கூடிய அமைப்பு. மேக்ஸிமம் நாங்கள் இந்த மாதிரி கைரேகை பார்த்த வரைக்கும் பிஸ்னஸில் பெரிய அளவில் வளர்ச்சி ஏற்படுறாங்க. அந்த பிஸ்னஸை அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் எடுத்து ரன் பண்ணக்கூடிய அமைப்பில் அவங்களோட கடைசி காலங்களில் கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். ஆகமத்தில் இந்த மாதிரி ஆயில் ரேகையில் ஃபிஷ் குறி அமைப்பு இருக்குது சிறப்பு. இந்த மாதிரி மீன் குறி அமைப்பு உங்கள் கைரேகையில் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. அதுக்குண்டான பலன்கள் என்னன்றதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பணம் விரயமாகாமல் நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணணும். அது வந்து உங்களுக்கு வரவு செலவுன்ற மாதிரி ஒரு அமைப்பில் இல்லாமல் எப்பயுமே உங்களுக்கு பண வரவு இருந்துகிட்டே இருக்கணும். அதே அமைப்பில் பணம் விரயமும் ஆகக்கூடாது. அந்த மாதிரி கைரேகை எப்படி இருக்கணும்னா, உங்களுக்கு கையை வந்து நல்லா குவிச்சு பார்த்தீங்கன்னா கீழ் அடுக்கு சொல்லக்கூடிய அமைப்பில் புதன் விரல், சூரிய விரல், சனி விரல், குரு விரல் இந்த இடையில உங்களுக்கு வந்து கேப் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கேப் இருந்ததுன்னா உங்களுக்கு பணம் வரும், அதுக்கேற்ற செலவுகளும் உங்களுக்கு இருக்கும். அதில் குருமேடு தனரேகைலாம் நல்லா இருந்ததுன்னா பணம் வரவு அதிகமாக இருக்கும், அதுக்கேற்ற செலவு இருந்தாலும் அவங்களுக்கு பணம் தட்டுப்பாடுகள்ன்ற மாதிரி ஏற்படாது. அப்போ குருமேடும் மணி ட்ரையாங்கல் ரேகை தனரேகைலாம் உங்களுக்கு சிறப்பாக இல்லைன்னா பணம் விரயம் தான் ஆகும், வரவோட விரயங்கள் அதிகமாகும். அதனால் கேப் இல்லாமல் நல்ல ஒரு இறுக்கமாக இருந்ததுன்னா உங்களுக்கு பணம் தங்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்தது உங்களுக்கு வந்து இருதய ரேகைக்கும் புத்தி ரேகை இடையில கேப் இருக்கணும். அதாவது வந்து இருதய ரேகை சொல்லக்கூடிய கரெக்டாக குரு மேடை நோக்கிற மாதிரி கிளியராக பயணிக்கணும். புத்தி ரேகை சொல்லக்கூடிய கரெக்டாக செவ்வாய் மேடை நோக்கிற மாதிரி கிளியராக பயணிக்கணும். இந்த மாதிரி கிளியராக பயணித்து அந்த இடைப்பட்ட அமைப்பில் உங்களுக்கு வந்து கேப் இருந்ததுனாலே இவங்களுக்கு ஒரு முப்பத்தைந்து முப்பத்தி ஆறு வயசு வரக்கூடிய அமைப்புலேருந்து பொருளாதார சார்ந்த விஷயங்களை, ஜாப் ரீதியான விஷயங்களை பயணிக்கிறாங்க. அதில் ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்களை வளர்ச்சி பெறுறாங்க. அப்ராட் சார்ந்த விஷயங்களை பயணிக்கிறாங்க. அப்போ பிறந்த இடத்துலேருந்து வெளி இடங்களை பயணித்து நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படுது. ப்ளஸ் வந்து குடும்ப உறுப்பினரோட பிஸ்னஸ் எடுத்து டேக் ஓவர் பண்ணி மூவ் பண்ணாலும் அதுலேயும் இவங்க வந்து சக்ஸஸ் பண்ணுறாங்க. அப்போ இந்த மாதிரி இடைவெளிகள் இருக்கிறதும் பெரிய அளவில் அதிர்ஷ்டங்கள் தான். அப்போ உங்களுக்கு வந்து இப்போ சொன்ன ரேகைகள் அனைத்துமே பார்க்கும்போது ஒரு அறுபது பர்சன்டேஜ் பேர் கை ரேகைகளை இந்த மாதிரி ரேகைகள் தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால் இந்த மாதிரி ரேகை உங்கள் கைரேகைகளை எத்தனை பேர் கைரேகைகளை இருக்குன்றதை கமெண்டில் தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கங்கள் என்னன்றதை நான் தெரிவிக்கிறேன். அடுத்தது கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடிய நபர்கள், அரசியலில் எலெக்ஷனில் நிற்கக்கூடிய அமைப்பில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்களோட கைரேகைகளை இந்த சூரிய மேடு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருந்து அந்த சூரிய மேட்டில் ஒரு சிங்கிள் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு மட்டும் கிளியராக இவங்களுக்கு சூரிய மேடை நோக்கிற மாதிரி பயணிச்சிருந்தோம். இவங்க வந்து கவர்மெண்ட் ஜாபில் எளிதில் முயற்சி பண்ணக்கூடிய அமைப்பில் அது வந்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்பில் நிரந்தர வருமானம் வாங்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். அதே மாதிரி கவர்மெண்ட் அதிகாரிகள் சொல்லக்கூடிய அமைப்பு, பொலிட்டிக்கல் இருக்கக்கூடிய நபர்களோட கைரேகைகளையும் இந்த மாதிரி அமைப்பில் இருந்து அரசியலில் பதவியில் வந்து எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு ரெண்டு விதிகள் மட்டும் பொருந்தணும். இந்த மாதிரி சூரிய மேட்டில் ஒரு ரேகை கிளியராக இவங்களுக்கு பயணிச்சு சனீஸ்வர மேட்டில் திருசல அமைப்பில் ரேகைகள் இருந்ததுன்னா இவங்க வந்து பொலிட்டிக்கலில் எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கக்கூடிய நபர்கள்ன்ற மாதிரி ஏற்படும். மக்கள் சர்வீஸ் ஓரியண்டாக மக்கள் பணி செய்யக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். இந்த மாதிரி கைரேகை இருக்கான்றது கமெண்டில் தெரிவிங்க. நெக்ஸ்ட்டு இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதிய நபர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.